Hey, home decor lovers, this is why you need to check out Myntra's epic bedding sale. Get premium bed sheets and curtains at up to eighty-four percent off on Myntra. From Dream Weavers to MyTrident, we've got the softest, most stylish options starting at just R four forty-seven. Transform your bedroom with unbeatable designs and quality. Limited time offer, folks. Don't miss out. Shop now. Like, comment, and share for more awesome home decor deals.
வியாசர் வேதங்களை நான்கு பகுதிகளாக பிரித்தவர். இந்த மரபில் கிருஷ்ணத்வைபாயனர் என்று அழைக்கப்படுபவர் வியாசர். வேதங்களைப் பிரித்ததினால் அவர் வேதவியாசர் எனப் புகழப்பெற்றார். வேதங்களுடன் மகாபாரதம், பகவதம் மற்றும் அஷ்டாதச புராணங்களை எழுதிய மகான். வியாசர் ஏழு சிரஞ்சீவிகளுள் ஒருவராக கருதப்படுகிறார். வியாசரின் பிறப்பு வரலாறு. அஷ்டாதச புராணங்களில் வியாசரின் பிறப்பை பல்வேறு முறையில் விவரிக்கிறார்கள். கீழே சொல்லப்பட்ட கதை மகாபாரதத்தின் ஆதி பருவம் மூன்றாம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது. டோட் பண்டைய காலத்தில் சேதி நாட்டை வசு என்ற மன்னன் ஆட்சி செய்தான். ஒருநாள் வேட்டைக்கு சென்ற மன்னன் முனிவர்கள் தவம் செய்வதைக் கண்டதும் அவர்களைப் போல் தானும் தவம் செய்யத் தொடங்கினான். இவ்வாறு தவம் செய்வதைக் காணும் இந்திரன், நீ தவம் செய்தல் நன்று. ஆனாலும் நீ அரசாக இருக்க வேண்டும். என் நண்பராக இருந்து என் முன்னிலையில் வருவாயாக என்று ஆசீர்வதித்தான். இந்திரன் வசுவுக்கு திவ்ய விமானம், தெய்வீக மாலை மற்றும் வேணீஷ்டி எனும் சக்தி வாய்ந்த ஆயுதத்தை அளித்தான். வசு இந்த விமானத்தில் மேலே கீழே பறப்பதால் உபரிச்சரர் என்று அழைக்கப்பட்டார். டோட் வசுவின் நகரம் அருகே சுக்திமதி என்ற ஒரு நதி இருந்தது. கோலஹலன் என்ற மலையோ இந்த நதியை மறைத்திருந்தது. இதனால் வசு தனது காலால் மலையை ஒதுக்கினார். கோலஹலனும் சுக்திமதியும் ஒன்றாக இணைந்து கிரிகா என்ற மகளையும் வசுபத் என்ற மகனையும் பெற்றனர். இந்த குழந்தைகளை சுக்திமதி வசுவுக்குக் கொடுத்தாள். பின்னர் வசு கிரிகாவை மணந்து மகன் வசுபதனை தனது இராணுவத் தலைவராக நியமித்தார். ஒருநாள் வசு வேட்டைக்கு சென்றிருந்தபோது தன் மனைவி கிரிகாவை நினைத்தார். அப்போது தன் வீரியத்தை ஓர் இலைக்கு விட்டு அதை ஒரு கழுகு மூலமாக கிரிகாவுக்கு அனுப்பினார். ஆனால் வழியில் வேறு ஒரு கழுகு அதனை உணவாக எண்ணி பிடிக்க முயன்றது. இவ்வாறு நடப்பதில் அந்த வீரியம் யமுனை நதியில் விழுந்தது. அதே நேரத்தில் அத்ரிகா என்ற ஒரு அப்சரா பிரம்மாவின் சாபத்தால் மீனாக யமுனை நதியில் வசிக்கிறாள். அந்த மீன் வசுவின் வீரியத்தை குடித்ததால் கோட்பொருளாக மாறி பத்து மாதங்கள் கழித்து இரு குழந்தைகளை பிறப்பித்தது. டோட் மீனவர்கள் அந்த மீனை பிடித்து அதன் வயிற்றை அறுத்தபோது ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் கிடைத்தன. அவர்கள் இருவரையும் தாசராஜனிடம் கொண்டு சென்றனர். அத்ரிகா தனது சாபத்திலிருந்து விடுபட்டு மீண்டும் தெய்வீக உருவம் பெற்று தேவர்லகத்திற்கு சென்று விட்டாள். டோட் ஆண் குழந்தை சேதி நாட்டின் மன்னனானான். பெண் குழந்தை மத்ஸ்யகந்தி மீனின் வாசனை உடையவள் என்று அழைக்கப்பட்டாள். அவள் வளர்ந்து யமுனை நதியில் படகு ஓட்டும் பணி செய்தாள். டோட் வியாசரின் பிறப்பு. ஒருநாள் வசிஷ்ட முனிவரின் பேரன் பராசர முனிவர் யமுனை நதியைக் கடக்க மத்ஸ்யகந்தியின் படகில் ஏறினார். அவளது அழகைக் கண்டு அவளை திருமணம் செய்ய விரும்பினார். டோட் அப்போது மத்ஸ்யகந்தி கூறினாள், என் உடம்பு மீனின் வாசனை உடையதாக இருக்கிறது. என் கற்பு கெட்டால் என் தந்தையிடம் நான் எப்படி செல்ல முடியும்? பராசர முனிவர் அவளுக்கு இனி உன் உடம்பிலிருந்து சுகந்தம் வீசும் என்று ஒரு வரம் வழங்கினார். அப்போது அவளது நாமம் யோஜனகந்தி, ஒரு யோஜன தூரத்திற்கே மணம் வீசும் என மாறியது. பராசர முனிவர் அவளை உன் கற்பு கெடாது என்று உறுதி கூறி அந்த இடத்தை மழை மூட்டியது போல மூடியபின் அவளுடன் இணைந்தார். இந்த உறவால் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்தக் குழந்தை பிறந்தவுடனே தன் தாய் தந்தை இருவருக்கும் வணங்கி தவம் செய்ய கிளம்பிவிட்டான். அவன்தான் வியாசர். மகாபாரதத்தில் வியாசரின் பங்கு. மகாபாரதத்தை எழுதிய வியாசர் அதில் முக்கியமான மனிதராக இருந்தார். அவர் நிகழ்வுகளை தனியாகப் பார்க்கும் நிலைமை கொண்டு அவரது தர்மத்தை மட்டும் கடைப்பிடித்தார். டோட் சத்தியவதி சந்தனு திருமணத்தின் போது பீஷ்மர் ஆயுள் முழுவதும் பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிப்பேன் என உறுதி கூறினார். சந்தனுவின் புதல்வர்களான சித்ராங்கதன் கந்தர்வர்களால் கொல்லப்பட்டார். விசித்திரவீரியன் உடல் நலக்குறைவால் இறந்தார். அரச குடும்பத்திற்கு வாரிசே இல்லை என்பதால் சத்தியவதி வியாசரை அழைத்து தன்னுடைய பிள்ளைகளை கொடுத்து வாரிசுகளை உருவாக்கச் சொன்னாள். டோட் வியாசர் அம்பிகைக்கு திருதராஷ்டிரன், அம்பாலிகைக்கு பாண்டு, ஒரு அடிமைக்கு விதுரர் எனப் பிறக்கச் செய்தார். டோட் பாண்டவர்கள் வனவாசத்திற்குச் சென்றபோது வியாசர் அவர்களைச் சந்தித்து அவர்கள் மீது வரும் ஆபத்துக்களை அறிவுறுத்தினார். டோட் தரபதி சுயம்வரத்திற்கு முன்பு வியாசர் பாண்டவர்களை சந்தித்து தரபதியின் முந்தைய பிறப்பு பற்றியும் அவளது திருமணம் நிச்சயமென்றும் கூறினார்.
I think I messed up. Or did I? If you're enjoying my videos, why not hit that subscribe button? Your support means the world to me and keeps the channel alive. It's easy, free, and helps me bring you even better content. So join our awesome community, comment, like, and share. Let's create something amazing together. Thanks in advance and see you in the next video.